இது என்னோட சொந்த கவிதை, சொந்த பாடல். கள்ள மிட்டாய் கண்ணழகி, இஞ்சி முட்டாய் இடுப்பழகி, தேனு முட்டாய் உதடழகி, நானும் பார்த்த முதலழகி, வாடி கிட்ட வாடி, நீ பக்கத்தில் வந்த பிஸ்கட்டு வாசம் எப்போதும் குறையாது ஓ மேல பாசம். குல்பி ஐஸ் மோத்துக்காரி தாத்தா தாத்தா, குல்பி ஐஸ் மோத்துக்காரி, கொக்க மிட்டாய் மூக்குக்காரி, கம்மர்கட்டு காதுக்காரி, குச்சி ரொட்டி காலுக்காரி, தவிட்டு ரொட்டி மனசுக்காரி, தவிக்க விட்டு போறாளடா மாமனை பார்க்காம போறாளடா. கள்ள மிட்டாய் கண்ணழகா, இஞ்சி மிட்டாய் இடுப்பழகா, தேனு மிட்டாய் உதடழகா, நானும் பார்த்த முதல் அழகா, வாடா கிட்ட வாடா, நீ பக்கத்தில் வந்தா டாஸ்மாக்கு வாசம் எப்போதும் குறையாது ஓ மேல பாசம். பீரு பாட்டில் உடம்புக்காரா தாத்தா தாத்தா, பீரு பாட்டில் உடம்புக்காரா, கல்கண்டு மனசுக்காரா, கற்பூரமா மாறட்டுமா, நானு உன்னோடு ஆடட்டுமா.